Kushboo Sundar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Please make some noise. Welcome அண்ணி, welcome அண்ணி. வந்ததுக்கு நீங்க ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை இந்த படத்தை பத்தி, இந்த ஃபங்க்ஷனை பத்தி ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை நீங்க சொல்லணும். நீங்க இந்த படம் பார்க்கல இருந்தாலும் நாங்க கேட்போம்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு ஹேட்ரிக் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமாக உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பு பார்க்கும்போது, நீங்க ஆதி எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது, hat-trick is up our sleeves எனக்கு நல்லா தெரியுது. naan sirithal இந்த படத்தை பத்தி பேச சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு ஃப்ரேம் கூட யாருமே காமிக்கல. என் கணவர் கூட காமிக்கல, என் தம்பி கூட காமிக்கல.
அவருக்கும் நாங்க காமிக்கல.
ஸோ நான் படமே பார்க்கல. ஆனால் naan sirithal ஒரு மிகப்பெரிய ஹிட் இருக்கும் எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய இன்புட், உங்களுடைய டெடிகேஷன் எல்லாமே வந்து அது வீட்டில் எப்படி இருக்குன்னா, அண்ணன் எப்படி இருக்காரோ அப்படிதான் தம்பி இருக்கிறாரு. ஸோ ஆதியின் மனைவி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எந்த அளவுக்கு தலையில அடிச்சுட்டு, ஐயோ ரெண்டு கோயம்புத்தூர்காரங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு ஃபேமிலியாக இருக்கோம்.
அண்ணி, இந்த ஒரு சின்ன இன்டரப்ஷன் அண்ணி, ஒரு நல்ல பஞ்ச் வந்துச்சு, நான் சொல்லிடுறேன்.
ஆதி,
நல்ல எனர்ஜின்னு சொன்னீங்களே, நான் வெறும் மொபைல் மாதிரி தான். சார்ஜுக்கு மொபைலுக்கு சார்ஜ் போடணும். அந்த சார்ஜ் எங்கிருந்து தெரியுமா வருது? இதுதான் அண்ணி மொபைல் சார்ஜ் ஆகிற இடம்.
ஆமா, அந்த பேட்டரி சார்ஜ் அங்கிருந்து வருது. ஆனா நீங்க அந்த பேட்டரிக்கு சார்ஜர் இங்கிருந்து அங்க அனுப்புறீங்க பாருங்க. இப்போ நீங்க பெர்ஃபார்ம் பண்ணீங்க, அதுதான் உங்களுக்கு சார்ஜ் ஃபுல்லா கொடுக்குது. ஸோ I think நீங்க இல்லாம அவங்க இல்லை, அவங்க இல்லாம நீங்க இல்லை, அதுதான்.
அதனால தான் சுருக்கமா உங்கள் அன்பால் மட்டுமே உருவான சும்மா நீ பஞ்சு. ஸோ இந்த கடைசி பாடலை நாங்கள் வந்து இன்னைக்கு இப்போ ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தராக நாங்கள் மேடை கலைக்க விரும்புகிறோம். வரமாட்டேன்னு அடம் பிடிச்சாரு, வர வச்சோம். பேச மாட்டேன்னு அடம் பிடிச்சாரு, பேச வச்சோம். நான் என் படத்துக்கே இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு, கொடுக்க வச்சோம். ஸோ எங்கள் அண்ணன் திரு சுந்தர்சி அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்.
எனக்கும் ஆதிக்கும் ஏதோ சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்ட்டு எங்களுக்குள்ள எதுவும் இல்லை. அவன் பாவம் பயந்து அண்ணன் என்னென்ன இப்படியெல்லாம் போடுறாங்கன்ட்டு. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம படம் வாங்கின முருகானந்தம் சார்லாம் வந்து ஃபீல் பண்ணி கேட்டார், என்ன சார் அப்படின்னு. ஸோ இது பொய்யான தகவல். இது நாங்கள் வந்து ஒரே குடும்பம். இதை வந்து இங்கே கிளியர் பண்ணிக்கிறதுக்காக நடுவில் இன்டர் பண்ணிட்டேன்.
சார், இந்த தகவல் பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் ஷோ முடிஞ்சோன்னா இது பொய்யான தகவல் உருவாயிரும். ஏன்னா அடுத்த படம் நீங்கள் அவரை வச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.